நீங்கள் ₹1 இன்வெஸ்ட் பண்ணால் போதும், 100 ரூபாய் கிடைக்கும். சின்ன சேமிப்பு தான், ஆனால் பெரிய லாபம் கிடைக்கும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா என்ன? கூட்டு வட்டி. அதாவது இப்போ நீங்கள் ஒரு அசல் தொகையை முதலீடு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அசல் தொகைக்கு ஒரு வருஷத்துக்கு வட்டி கிடைக்கும். அடுத்த வருஷம் உங்களுடைய அசல் தொகை ப்ளஸ் வட்டி, இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்து வட்டி கிடைக்கும். இதுதான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இதை தான் உலகின் 8வது அதிசயம்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றதா சொல்லப்படுது. உதாரணமா ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. அதுக்கு 9% வட்டின்னு வச்சுக்கோங்க. இப்போ 9% வட்டினா 900 ரூபாய். ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய்க்கு 900 ரூபாய் வட்டி கிடைக்கும். அடுத்த வருஷத்துக்கு அதே 900 ரூபாய் தானே வட்டி கிடைக்கணும். ஆனா அப்படி கிடைக்காது. ஏன்னா அடுத்த வருஷத்துக்கு 10,000 ரூபாய் பிளஸ் முன்னாடி வருஷத்துக்கு உங்களுக்கு 900 ரூபாய் வட்டி கிடைச்சிருக்கும்ல, அந்த வட்டியும் சேர்த்து 10,900 ரூபாய்க்கு உங்களுக்கு வட்டி கிடைக்கும். அப்போ முதல் வருஷத்துல 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாவது வருஷத்துல 10,900 ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். மூணாவது வருஷத்துல உங்களுக்கு வட்டி அசல் சேர்த்து 11,890 ரூபாய் கிடைச்சிருக்கும். இப்படி ஒவ்வொரு வருஷமும் வட்டி அதிகமாகிறத நீங்க கவனிச்சுக்கிட்டே போகலாம். சாதாரண வட்டியா இருந்தா இப்போ உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு 900 ரூபாய் தான் கிடைக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும். மொதல் வருஷம் நீங்க 10,000 ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனா மூணாவது வருஷத்துலயே உங்களுக்கு 12,950 ரூபாய் கிடைச்சிருக்கும். 10,000 போட்டு 3,000 தானே கிடைச்சிருக்கு மூணாவது வருஷத்துல, இதுல என்ன லாபம் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க யோசிக்கிறது ரொம்பவே தப்பு. ஏன்னா 10,000 இன்வெஸ்ட் பண்ணி மூணாவது வருஷத்துல உங்களுக்கு 3,000 வந்திருக்கு. இதுவே ஒரு 10 வருஷம் 12 வருஷம் போச்சுன்னா சின்ன முதலீடு செஞ்சு பெரிய லாபத்தை நீங்க எடுத்திருப்பீங்க. இதுதான் இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட சிறப்பே. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தொடங்க நீங்க முதல்ல என்ன செய்யணும் தெரியுமா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வங்கி அல்லது தபால் நிலையம், நம்ப தகுந்த பங்கு சந்தைகள்ல முதலீடு செய்யலாம். இதை தொடங்கும் போது ஒரு சின்ன புரிதல் இருந்தாலே போதும், நீங்க நிறைய சம்பாதிக்கலாம். வீடு கட்ட போறீங்களா? அப்படி இல்லைன்னா உங்க குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக சேர்த்து வைக்க போறீங்களா? அதுவும் இல்லைன்னா ஓய்வூதிய சேமிப்புக்காக சேர்த்து வைக்க போறீங்களா? இந்த புரிதல் இருந்தாலே போதும். நீங்க எதுக்காக முதலீடு செய்றீங்கன்னு ஒரு தீர்மானத்தோட முதலீடு செஞ்சு பொறுமையா காத்திருந்தாலே நீங்க சின்ன முதலீடு செஞ்சு பெரிய லாபத்தை ஈட்ட முடியும்.